ஹாய் ஸ்டூடெண்ட், நாம் இன்னைக்கு லோக் அதாலத், லோக்பால், லோக் ஆயுக்தா நிறுவ நிறுவி இருக்கிறத பற்றியும் அதை பற்றி இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லோக் அதாலத், லோக்பால், லோக் ஆயுக்தா, இது மூன்று அமைப்புகளுமே மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள் தான். ஃபர்ஸ்ட் ஒன்று, லோக் அதாலத்தின் வேறு பெயர்கள் என்னென்ன? மக்கள் நீதிமன்றம், லோக் அதாலத். லஞ்சத்தை ஒழிக்க கொண்டு வரப்பட்ட அமைப்பு லோக்பால். லோக்பால் எம்மொழி சொல்? சமஸ்கிருத சொல் லோக்பால். அதனுடைய பொருள் என்னன்னா மக்களை காப்பவர்கள். மாநிலங்களவையில் மசோதா நிறைவேற்றப்பட்ட ஆண்டு பதினேழு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதிமூணு. அதே மாதிரி இந்த லோக்பால மக்களவையில் மசோதா கொண்டு வரப்பட்ட நாள் வந்து பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதிமூணு. எத்தனை நபர்கள் வந்து அமர்வு இருக்க வேண்டும் அப்படின்னா இதில் வந்து மூன்று நபர்கள் இருக்க வேணும். ஃபர்ஸ்ட்டு மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் அமைத்த மாநிலம் எதுனா குஜராத்து, ஜூனாகார். அது உனான்னு குறிப்பிடப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மார்ச் பதினான்கு. நெக்ஸ்ட்டு இந்த அமைப்பின் முதல் இந்த அமைப்பை மு முதல்ல முன்மொழிந்ததில் முதல் பங்கு யாருன்னா பி என் பகவதி. ஃபர்ஸ்ட் நீதிபதி ஹெச்ஜே கனியா, செகண்ட் வந்து தான் பி என் பகவதி. அடுத்தது சட்ட உரிமை பணிகள் ஆணையம் சட்டப்படி லோக் அதாலத் அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இது வந்து குரு ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்கப்பட்ட கே கொஸ்டின் தான் இது. மெகா லோக் அதாலத் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவில் நடைபெறும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நம்ம இந்தியாவில் நடைபெறுகிறது மெகா லோக் அதாலத். தமிழ்நாட்டில் லோக் அதா அதாலத் அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. லோக் அதாலத் எதற்கு இணையானது? சிவில் கோர்ட்டுக்கு இணையானது. முப்பது லட்சம் வரை உள்ள வழக்குகளை இது விசாரிக்கும். லோக் அதாலத் தீர்ப்பிற்கு தீர்ப்பிற்கு மேல்முறையீடு இல்லை. லோக் அதாலத் எப்போது நடைபெறும்? இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறும். ஃபர்ஸ்ட் லோக் அதாலத் நடைபெற்ற நாள் குஜராத்தில் தான் ஃபர்ஸ்ட் லோக் அதாலத் நடைபெற்றது, ஜூனாகரில், மார்ச் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. சென்னையில் முதன் முதலில் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மெகா லோக் அதாலத் நாடு முழுவதும் நடைபெற்ற ஆண்டு நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஒரே நாளில் இந்தியா முழுவதும் முப்பத்தைந்து லட்சம் வழக்குகள் தீர்க்கப்பட்டது. தமிழகம் புதுச்சேரியில் மட்டும் பதிமூணு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரம் வழக்குகள் அன்றைக்கு தீர்க்கப்பட்டது.
இந்த அமைப்புகளை பரிந்துரை செய்த குழு எந்த குழுனா மொரார்ஜி தேசாய் தலைமை குழு தான். அந்த அமைப்பின் பெயர் நிர்வாக ச- சீர்திருத்த கமிஷன் தான். இந்த அமைப்புகளை பரிந்துரை செய்த குழு குழு நிர்வாக சீர்திருத்த கமிஷன், மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைஞ்ச குழு. இந்த குழு லோக்பால் லோக் ஆயுக்தா உருவாக்க பரிந்துரைத்தது. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல. நெக்ஸ்ட், லோக்பால் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மக்கள் காவலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் லோக்பால் என்ற வார்த்தையை அறிமுகம் செய்தவர் யாருன்னா எல் எம் சிங்வி. மக்களவையில் லோக்பால் அறிமுகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அப்போ வந்து இந்திரா காந்தி அம்மா தான் தலைமை அரச அரசுக்கு இருந்த இருந்திருக்கு. இந்திரா காந்தி தலைமை அரசுல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மக்களவையில் லோக்பால் அறிமுகம் செய்திருக்காங்க. லோக்பால் முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா சாந்தி பூசன். இயர் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. லோக்பால் லோக் ஆயுக்தா மசோதா அறிமுகம் செய்தவர் அண்ணா ஹசாரா ரெண்டாயிரத்தி பதினொன்று. சாரி, லோக்பால் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு. லோக்பால் ஒரு தலைவர் மூன்று உறுப்பினர்களை கொண்டது. நீதித்துறையில் ஐம்பது பர்சன்ட் இருப்பாங்க. பட்டியல் சிறுபான்மையினர்ல ஐம்பது பர்சன்ட் இருப்பாங்க. அனுபவம் கே அனுபவம் இதுக்கு என்னன்னா இருபத்தைந்து ஆண்டுகள் அனுபவம். தலைவர் யாருன்னா ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. நியமனம் செய்கிறவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். தலைவருடைய வயது நாற்பத்தைந்து வயது குறைந்தபட்சம் இருக்கணும். தேர்வு குழுல யார் இருப்பாங்கன்னா பிரதமர், மக்களவை சபாநாயகர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவங்க நான்கு பேரும் தான் தேர்வு குழுல இருப்பாங்க. தலைவர் யாருன்னா பிரதமர் தான். ஊதியம்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு சமமான ஊதியம் வழங்கப்படுது. பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள், வயது எழுபது வயது வரை. லோக்பால் தலைவர் பி எஸ் கோஸ் முன்பு ஃபர்ஸ்ட் இருந்தவர். இப்போ வந்து நீங்க யாருன்னு பார்த்துக்கோங்க. இப்போ லோக்பால் தலைவர் நம்ம தமிழ்நாட்டில் யாருன்னு பார்த்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உரிமையியல் நீதிமன்ற அதிகாரம் இந்த லோக்பாலுக்கு இருக்கு. உரிமையியல் நீதிகாரம் அதி அதிகாரம் பெற்றுள்ள அமைப்பு எதுனா லோக்பால் அமைப்பு. மாநிலங்களில் லோக் ஆயுக்தா அமைக்கும் காலம் ஒரு வருடத்திற்குள் அமைக்கணும் மாநிலங்கள்ல அப்படின்னு கொடுத்தாங்க. லோக்பால் விசாரணை அறுபது நாள் அல்லது ஆறு மாதம். நெறிப்படுத்துதல் வந்து சிபிஐயும் சிபிசியும் தான் நெறிப்படுத்தும் இந்த அமைப்பை. ஆம்புஸ்ட்மெண்ட் குறைக்கேள் பிரதிநிதி. இந்த மொழி வந்து இந்த எம்மொழியிலிருந்து வந்த சொல் அப்படின்னா ஆம்பூட், ஸ்வீடன் மொழி. இது வந்து ஆம்பூட்டுங்கிறது ஸ்வீடன் மொழி. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது ஊழல் தடுப்பு அமைப்பை ஏற்படுத்திய நாடு ஸ்காண்டினேவியன் ஸ்வீடன் நாடு. காமன்வெல்த் நாடுகளில் முதல் ஊழல் தடுப்பு அமைப்பு கொண்டு வந்த நாடு எதுனா நியூசிலாந்து. இதனுடைய நோக்கம் குடிமக்களின் குறைகளை தீர்ப்பது. லோக்பாலுடைய நோக்கம் குடிமக்களின் குறைகளை தீர்ப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சந்தானம் குழு எத்தனை பரிந்துரைகள் கொண்டு வந்தது அப்படின்னா சமர்ப்பித்ததுன்னா நூத்தி முப்பத்தி ஏழு பரிந்துரைகளை சமர்ப்பித்தது. மாநில அரசு ஊழியர்களுக்கு எதிரான ஊழல் குற்றத்தை விசாரிக்கும் அமைப்பு லோக் ஆயுக்தா.
லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. அமலுக்கு வந்த நாள் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாலு. முதல் முதலாக லோயா லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றிய மாநிலம் ஒடிசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. லோக் ஆயுக்தா முதல் முதலில் அமைப்பை உருவாக்கிய மாநிலம், அதாவது லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை முதல் முதல்ல உருவாக்கிய மாநிலம் எதுனா மகாராஷ்டிரம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உருவாக்கியிருக்கு. இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்து அப்புறம் செகண்ட் ராஜஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, தேர்டு கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, பீகார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, மத்திய பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நோட் பண்ணிக்கோங்க, ஜூலை ஒன்பது. தமிழ்நாட்டில் வந்து லோக் ஆயுக்தா உருவாக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை ஒன்பது. உத்தரப்பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதெல்லாம் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாநிலமாக உருவாக்கியிருக்காங்க. ஆந்திரா, இமாச்சல், ஒடிசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் உருவாக்கியிருக்காங்க. கர்நாடகம், அஸ்ஸாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, குஜராத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, பஞ்சாப், டெல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, ஜார்க்கண்ட் வந்து இரண்டாயிரத்தி ஒன்றில் உருவாக்கியிருக்காங்க. சத்தீஸ்கர், ஹரியானா, உத்தரகாண்ட் வந்து இரண்டாயிரத்தி இரண்டில் உருவாக்கியிருக்காங்க. கோவா வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று. இதெல்லாம் வந்து நம்ம மாநில இந்தந்த மாநிலங்கள் இந்தந்த ஆண்டுகளில் தான் லோக் ஆயுக்தாவை த மாநிலங்களை அமை அமைச்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. முதல் தமிழ்நாட்டின் லோக் ஆயுக்தா தலைவர் பி தேவதாஸ். அதில் வந்து ஒரு தலைவரும் நான்கு உறுப்பினர்களும் இருந்தாங்க. இதுவரை எத்தனை மாநிலங்கள் லோக் ஆயுக்தாவை அமைத்தது அப்படின்னா இருபது மாநிலங்கள் லோக் ஆயுக்தாவை அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், லோக் ஆயுக்தா அமைக்காத மாநிலங்கள் அவற்றை அமைக்க தொடங்கப்பட்ட வழக்கு எது? லோக் ஆயுக்தா ஒருவேளை அமைக்கலைன்னா அதுக்காக வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்கின் பெயர் என்ன? அஸ்வினி உபத்யா வழக்கு. அஸ்வினி உபத்யா வழக்கு தான் தொடங்கப்பட்டிருக்கு. லோக் ஆயுக்தா தேர்வுக்குழு யாருன்னா நியமனம் செய்கிறவர் ஆளுநர். பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள், வயது எழுபது வயது வரை. அந்த அந்த தேர்வுக்குழுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னா முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர், சபாநாயகர் இருப்பார். லஞ்ச ஒழிப்புத்துறை தனது அறிக்கையை லோக் ஆயுக்தாவிடம் தான் சமர்ப்பிக்கும். அதாவது லோக் லஞ்ச ஒழிப்புத்துறை தனது அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கும்னா லோக் ஆயுக்தாவிடம். மக்கள் சாசனம் என்ற அமைப்பு இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல கொண்டு வரப்பட்டது. பண மோசடி தடுப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டு, பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஊழல் எதிர்ப்பு குறைகள் மற்றும் தகவல் தருவோர் பாதுகாப்பு மசோதா கொண்டு வந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்து. இதை நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பங்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.